அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சேமியா கிச்சடி. நெய் மசாலா சேர்த்து சேமியா கிச்சடி செய்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க. ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் எப்படி இருக்குது, ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சேமியா கிச்சடி. இந்த சேமியா கிச்சடிக்கு என்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். நான் சேமியா 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் 4 வெங்காயம், 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி வச்சுருக்கேன், 2 தக்காளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சமாக வச்சுருக்கேன், மல்லித்தழை வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த சேமியாவை வடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ அடுப்பு ஒரு சட்டி வச்சுருக்கேன். அந்த சட்டியில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் நம்ம தேவைக்கேற்ப நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த எண்ணெய் காயட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இந்த சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா கருப்பட்டதுக்கப்புறமா இப்போ இஞ்சி நல்லா பொரிபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். நம்ம தின்னா நறுக்கிருக்கிறதுனால. இப்போ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. இப்போ நான் வடிகட்டிக்கிறேன். இந்த பாருங்கள், சேமியாவை நான் வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சேமியா இருக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கணும். இன்னும் வெங்காயம் வதங்கட்டும். நம்ம சேமியாவில் உப்பு சேர்த்துருக்கோம். இதை பார்த்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். முதலே சேர்த்துருக்கணும் வெங்காயத்தோடையே, மறந்துட்டேன்னா. இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு. இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இதில் தக்காளியும் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினாக்கா நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். அதனால் சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இது வந்து ப்ளெயினாகவும் செய்யலாம். இதே மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்தும் செய்யலாம். நான் வெஜிடபிள்ஸ் சேர்க்கல, சும்மா தான் செய்கிறேன். அதே நேரத்தில் மசாலா சேர்த்தும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி சும்மா தான் ப்ளெயினாக செய்யலாம்னு நினைக்கிறேன். இதில் மேகி மசாலா இருந்தால் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு. மேகி மசாலா சேர்த்து செய்யணும்னு சொல்கிறேன் என் பொண்ணை. மேகி மசாலா சேர்த்து தான் இதை செய்ய போகிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம நீங்கள் வந்து ப்ளெயினாக செஞ்சாலும் சரி, இதே நேரத்தில் மசாலாக்கள் மிளகாய் பொடி மல்லித்தூள் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்து, நான் இஞ்சி பூண்டு சேர்க்கல. இது வந்து நான் வந்து மேகி மசாலா சேர்த்துக்க போகிறேன். மேகி மசாலா சேர்த்து செய்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மேகி மசாலாவை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அப்புறம் சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கிச்சடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு, நல்லா கிண்டியாச்சு. இப்போ இதில் சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இப்போ மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மேகி மசாலா சேர்த்து செய்கிற சேமியா கிச்சடி ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். இப்போ மல்லித்தழை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.